கடந்த இருபத்தைந்து வருடங்களாக இண்டஸ்ட்ரி ஹிட் படங்கள் கொடுத்த நடிகர்கள் யார் அப்படிங்கிற பட்டியல் வந்து வெளியாயிருந்தது. அதில் bollywoodலேருந்து பார்த்தீங்கன்னா சல்மான் கான், பாபி தியோல், அமீர் கான், ஷாருக் கான் இந்த நான்கு பேர் தான் இண்டஸ்ட்ரி ஹிட் கொடுத்துருக்காங்க. இப்போது யாருடைய படம் இண்டஸ்ட்ரி ஹிட் படமாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா bollywoodல அமீர் கான் படம் தான் இருக்குது. அடுத்ததாக tollywoodல ஏகப்பட்ட பேர் கொடுத்துருக்காங்க. வெங்கடேஷ், தருண், பாலகிருஷ்ணா, சிரஞ்சீவி, மகேஷ் பாபு, அனுஷ்கா, ராம்சரண், பவன் கல்யாண், பிரபாஸ் இப்படி பல பேர் வந்து tollywoodல இண்டஸ்ட்ரி ஹிட் கொடுத்துருக்காங்க. இப்போது யாருடைய படம் இண்டஸ்ட்ரி ஹிட் படமாக இருக்குது tollywoodல அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரபாஸ் படம் தான் இண்டஸ்ட்ரி ஹிட் படமாக இருக்குது. மாலிவுட்லேயும் நிறைய பேர் இண்டஸ்ட்ரி ஹிட் கொடுத்துருக்காங்க. மோகன்லால், மம்முட்டி, பிருத்திவிராஜ், நிவின் பாலி, டோவினோ தாமஸ், சௌபின் சாகிர் இப்படி நிறைய பேர் இருக்காங்க. இப்போது அங்கே வந்து யாருடைய படம் இண்டஸ்ட்ரி ஹிட் படமாக இருக்குது அப்படின்னா சௌபின் சாகிர் படம் தான் இண்டஸ்ட்ரி ஹிட் படமாக இருக்குது. சாண்டல்வுட்டில் பார்த்தீங்கன்னா உபேந்திரா, விஷ்ணுவர்தன், சிவராஜ்குமார், கணேஷ், யாஸ், புனீத் ராஜ்குமார் இப்படி நிறைய பேர் இண்டஸ்ட்ரி ஹிட் கொடுத்துருக்காங்க. அங்கே இப்போ யாருடைய படம் இண்டஸ்ட்ரி ஹிட் படமாக இருக்குது அப்படின்னா யாஸ் படம் தான் இண்டஸ்ட்ரி ஹிட் படமாக இருக்குது. அடுத்ததாக இதில் ஆச்சரியப்படக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா Kollywoodல ஒரே ஒரு நடிகர் மட்டும்தான் இண்டஸ்ட்ரி ஹிட் கொடுத்துருக்காரு கடந்த இருபத்தைந்து வருடங்களாக. அது யார் அப்படின்னு நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. எஸ், Superstar Rajinikanth அவர்கள் மட்டும்தான் இண்டஸ்ட்ரி ஹிட் படம் கொடுத்துருக்காங்க. அவருடைய படம் தான் இப்போவும் இண்டஸ்ட்ரி ஹிட் படமாக இருக்குது. மற்ற எல்லா லாங்குவேஜ்லேயுமே பார்த்திங்கன்னா நிறைய நடிகர்கள் இருக்காங்க. Kollywoodல மட்டும் ஒரே ஒருத்தர் தான், அது Superstar Rajinikanth அவர்கள் மட்டும்தான். சரி, இந்த செய்தியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கூடவே தலைவரை பற்றிய செய்திகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தலைவரோட ரசிகர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு நீங்கள் உதவணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கூகுள் பே, ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணலாம். நீங்கள் பெருசாக தான் உதவி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் கொடுக்குறது ஒரு பத்து ரூபாயாக இருந்தாலும் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு அது மிகப்பெரிய உதவியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து இதுவரையும் கொடுத்த ஆதரவுக்கும் இனிமேல் கொடுக்க போகும் ஆதரவுக்கும் நான் வந்து தலைவணங்கி நன்றி சொல்லிக்கிறேன்.